ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு தான் பனிரெண்டு ராசிகளுக்கும் இப்பொழுது சொல்லப் போகிறேன் அதற்கு முன்னர் உங்களுக்கு என்னுடைய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை மனமுவந்து வந்து தெரிவித்துக் கொள்கிறேன் இதுல முதல்ல நம்ம பொது பலன் தான் சொல்லுவோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் எப்படி இருக்க போகிறது இயற்கை பேரிடர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அரசாங்கத்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் சொல்வதுண்டு அதை கருத்தில் தான் இப்போது போய் அது கவனமால் கேட்டு நடந்து கொண்டால் எல்லா நல வாழப்போறின்னு சொல்லி பொதுவாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு இதிலே என் கணித ஜோதிட பிறகு பார்க்கும் பொழுது ஒன்று என்பது சூரியனை குறிக்கும் பிறவி என் சொல்வார்கள் வாழ்வு எண் கூட்டுத்தொகை மூன்றில் வருகிறது அது குருவை குறிக்கும் எனவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு வருடம் சூரியனும் குருவும் சேர்ந்து இந்த வருடத்தை இயக்கப் போகிறார்கள் எனவே ஒரு ஜாதகத்திலே சூரியனும் குருவும் சேர்ந்திருந்தாலும் பார்த்திருந்தாலும் கெஜகேசரி யோகம் என்பது அங்கே சிறப்பாக விளங்கப் போகிறது அந்த வகையிலே இரண்டாயிரத்தி இருபத்தாறு வருடம் மக்கள் எல்லோருக்குமே நல்லதுதான் நடக்கப் போகிறது கெஜகேசரி யோகத்தும் ஏற்பட போகிறதினால் மக்களுடைய திறமைகள் அவருடைய துணிச்சல் தைரியம் துணிந்து விமர்சனம் செய்வது அரசாங்கம் தவறு செய்தால் சுட்டி காட்டுவது ஆன்மீகத்திலும் ஆன்மீகவாதிகள் தவறு செய்தால் சுட்டிக்காட்டுவது இதுவரை வாய்மூடி மவுனியாக இருந்த மக்கள் எல்லோருமே விழிப்புணர்வுடன் செயல்பட போகிறார்கள் அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன் அடுத்ததாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு மடம் நல்ல மழை பொழிவு போகிறது மழை காலத்திலே நல்ல மழை வெள்ளமும் ஏற்படும் வெயில் காலத்திலே நல்ல வெயில் அதிகமான வெப்பம் ஏற்படும் குளிர்காலத்திலே அதிகமான குளிர் இது மூன்றுமே இருக்கப் போகிறது இது இல்லாமல் நிலச்சரிவுகள் ஆங்காங்கே ஏற்படும் பூமி அதிர்வும் ஏற்படும் இதற்கெல்லாம் மக்கள் தயாராக இருக்க வேண்டும் அந்த பகுதிகளில் இருப்பவர்களெல்லாம் அந்த நேரம் வரக்கூடிய நேரத்திலே கவனமாக இருந்து செயல்பட வேண்டும் இது மட்டுமல்லாமல் வெளிநாட்டிலிருந்து புதிய வைரஸ் கிருமி வரப்போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி அந்த வைரஸ் கிருமியாகப்பட்டது நீரில் வரலாம் அல்லது அழுகிய பொருட்கள் மூலமாக காட்டிலே கலந்து வரக்கூடிய வைரஸாக இருக்கப் போகிறது இது பெரும்பாலும் குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்குமே தான் இது பாதிப்பை கொடுக்கப் போகிறது அத அதாகப்பட்டது இவர்கள் எல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அதிலே வயது முதிர்ந்தவர்களுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் அதுக்கேற்ப நடந்து கொள்ள வேண்டும் இதுவும் இல்லாமல் யானைகளுக்கு பீடை ஏற்படும் யானைகளுக்கு பிரச்சனைகள் வரும் இனவருத்தி குறையும் கடல்வாழ் இனங்களுக்கு பீடை ஏற்பட்டு பிரச்சனை ஏற்படும் இதெல்லாமே நடக்கப் போகிறது சாலை போக்குவரத்து ஆகாய போக்குவரத்து கடல்வழி போக்குவரத்து ரயில் போக்குவரத்து இதெல்லாமே விபத்துகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கிறது அப்பொழுது பயணிப்பவர்கள் வெகு ஜாக்கிரதையாக இருந்து பயணிக்க வேண்டும் இதுவும் இந்த வருடம் இயற்கைப்படிகள் பெற்று சொல்லியிருக்கிறேன் ஆன்மீகத்திலே மத போதகர்கள் ஆன்மீகவாதிகள் ஆன்மீக விழிப்புணர்வு கொடுப்பவர்கள் ஆன்மீகத்திலே ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடியவர்கள் எல்லோருமே சிறப்புற விளங்கப் போகிறார்கள் ஆன்மீகம் மேலுக்கு மேல் தழைத்து ஓங்கப் போகிறது மதம் ஜாதி இனம் மொழி எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக இருக்கப் போகிறார்கள் இதெல்லாமே நடக்கப் போகிறது அரசியலிலே பொதுவாகத்தான் நான் சொல்வேன் எதையும் குறிப்பிட்டு இதுவரைக்கும் சொல்லதில்லை அரசியலிலே கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்படும் அது ஆன்மீகம் கலைத்துறை இது சார்ந்த நிர்வாகத்தில் சிறந்து விளங்கக்கூடிய அவருடைய ஆட்சிதான் அமையப் போகிறது கண்டிப்பாக மாற்றம் இருக்கும் அது மக்களுக்கு ஏற்ற மாற்றமாக தான் இருக்கும் ஏனென்றால் அடுத்த வருடம் பெரும்பாலும் அரசியல் கட்சிகள் இருப்பவருக்கும் அரசியல் கட்சி தலைவர்களுக்குமே குழப்பமான மனநிலை தான் ஏற்படும் யாருடன் யார் சேர்வது என்ற குழப்பமே இருக்கும் கடைசி நேரத்தில் தான் முடிவெடுக்கப்படும் ஏனென்றால் ஆண்டு கிரகங்களான சனி பகவான் மீனத்தில் இருப்பதனாலும் குரு பகவான் மிதுனத்திலும் கடகத்திலும் மீண்டும் சிம்மத்திலும் இந்த மாதிரி மாறி மாறி வரக்கப் போகிறார் அப்போது அடிக்கடி பயிற்சிகளாக போகுது குருவோட பயிற்சி ராகு கேது பயிற்சி ஆண்டு முடிவில் தான் வரப்போத்தை கவலை இல்லை இந்த குரு பயிற்சியாலே எல்லோருடைய குழப்பங்கள் ஏற்படும் தெளிவான சிந்தனை கிடைக்காது இருந்தாலும் மக்கள் தெளிவாக இருப்பார்கள் அவர்கள் நினைத்தது நடக்கும் கேட்டது கிடைக்கும் நல்ல ஒரு ஆட்சி அமையும் என்று சொல்லி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு வருடம் இதெல்லாம் நடக்கப்போன்னு சொல்லி கடகராசி நேர்களே உங்களுக்கு உண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு பலம் தான் சொல்லப்போகிறேன் கடகராசியை பார்க்கும்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு வருடம் ரிஷபராசிக்கு அடுத்து தான் மிக சிறப்பாக போகுது நம்பர் டூ அப்படின்ற எண்ணிக்கையில் சிறப்புட இருந்து சாதகமான பலனை அனுபவிக்கப் போகிறீர்கள் ஏனென்று சொன்னால் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே குரு பகவானும் அடுத்து வரும் ஆறு மாதங்களிலே ஜென்மத்திலே உங்கள் ராசியிலே குரு பகவானும் பயிற்சாகப் போகிறார்கள் இரண்டாம் இடத்திலே கேது பகவானும் எட்டாம் இடத்திலே ராகு பகவானும் ஒன்பதாம் இடத்திலே சனி பகவானும் இருக்க பெற்றவர்களாக இருக்கிறீர்கள் இதன்படி பார்க்கும்பொழுது உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திலே குரு இருக்கு இருந்து வரும்போது விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும் அல்லது வாய்ப்பை இழப்பீர்கள் அது வேலையாக இருக்கலாம் உத்தியோகமாக இருக்கலாம் தொழிலாக இருக்கலாம் வியாபாரமாக இருக்கலாம் ஒன்றை இழந்து ஒன்றை பெறுவீர்கள் அதுதான் அந்த பன்னெண்டாம் எடுத்துக்கூடிய ராசியோட குரு இருக்கக்கூடிய பலன் இது முதல் ஆறு மாத காலத்திலே நிகழ்ந்துவிடும் நஷ்டங்கள் விரயங்கள் சுபமாக இருக்கப்போகுது சுப விரயம் என்று சொல்வார்களே விரயம் என்று என்ன சொன்னால் என்ன வீடு கட்டுவது நிலம் வாங்கி போடுவது வண்டி வாகனங்கள் வாங்குவது ஆடை ஆபரணங்கள் வாங்குவது வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவது எல்லாமே விரைந்தான் செலவு பண்ணுறோம்ல ஆனால் சுப விரயமாக இருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதுக்கு தான் அப்படி சொன்னேன் கடகராசிக்காரர்களுக்கு குருவுடைய கடாட்சம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் இடம் கண்டிப்பாக கிடைக்கும் ஏனென்று சொன்னால் வரு ஆரம்பத்திலேயே சந்திரன் உங்கள் ராசி அதிபதி சந்திரன் உச்சம் பெற்று விளங்குகிறார் இருந்து உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல பதினோராம் இடத்திலே சந்திரன் இருந்து விளங்குவதால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடம் நம்பர் டூ என்று சொல்லக்கூடிய இடத்திலே நீங்கள் இருக்கப் போகிறீர்கள் உங்கள் ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறார் உச்சம் பெற்று விளங்குகிறார் தெளிவான சிந்தனை கிடைக்கும் நீங்களும் நன்றாக இருந்து மற்றவர்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கப் போகிறீங்க கடகராசியில் பிறந்தவர்கள் தன்மைக்கோடு செயல்படப் போகிறீர்கள் துணிச்சலாக இருக்கப் போகிறீர்கள் எதையும் எதிர்த்து போராடப் போகிறீர்கள் எல்லா வகையான வழிகளிலே முயன்று சாதிக்கப் போகிறீர்கள் வெற்றி மேல் வெற்றி பெற போகிறீர்கள் இதுக்கு மேலே என்ன வேணும் கண்டிப்பாக நடக்கலாம் அது இல்லாமல் அடுத்து வரும் ஆறு மாத காலத்திற்கு குரு பகவான் உங்கள் ராசியில் வந்து அமர்வதால் உச்சம் பெற்று விளங்கப் போகிறார் குரு பகவான் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய பூசன் நட்சத்திரத்துக்கு அதி தேவதையாக தான் அந்த பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு விளங்குகிறார் எனவே கடகராசியில் இருக்கும் புனர்பூசம் பூசம் ஆயுதம் நட்சத்திரம் கொண்டவர்களிலே பூசம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் வெகு வெகு சிறப்பான முன்னேற்றத்தை தரப்பு கிடைத்து முன்னேறப் போகிறார்கள் ஏனென்று சொன்னால் குருவுடைய ஆதிக்கத்தில் இந்த வருடம் பிறக்கிறது அந்த குருவுடைய கடாட்சம் பூச நட்சத்திரக்கு அதி தேவதையாக குரு விளங்குகிறார் எனவே குரு வழிபாடு நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும் ஒரு குருவை உங்கள் அருகிலே அமர்த்து கொள்ள வேண்டும் குரு தட்சிணாமூர்த்தி வணங்கலாம் நவகரித்திலே குருவை வழங்கிவிடலாம் பிரம்மா விஷ்ணு சிவன் என்று மும்மூர்த்திகளாகிய சேர்ந்த கலவையாக விளங்கக்கூடிய என்ற தெய்வத்தை வணங்கி வழிபடலாம் இதில்லாமல் நம் வாழ் வாழ்க்கையிலே நல்ல ஒரு குருவை நியமித்து அவர் வழிப்படி அவருடைய ஆலோசனைப்படி நடந்தால் உங்களை தோற்க அடிக்க யாராலும் முடியாது கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் குருவுடைய கடாச்சம் இருக்கணும் குரு உங்கள் கூட துணை இருக்கணும் அடுத்ததாக இரண்டிலிருக்கும் கேது வருமானத்தை மட்டுப்படுத்தினாலுமே இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் வருமானங்கள் வந்து சேரும் தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும் புத்திரபாக்கியம் ஏற்படும் எல்லா வகையான ஏற்றங்கள் ஏற்படும் தெளிவான சிந்தனை ஏற்பட்டு அதன் மூலியமாக நீங்களும் நல்லாக இருக்கப் போகிறீர்கள் உங்களை சார்ந்து தேடி வந்தவங்களும் உங்களுடன் இருப்பவர்களும் நன்றாக இருக்கப் போகிறார்கள் ஒரு புதிய சகாப்தம் படைக்கப் போகிறீர்கள் கண்டிப்பாக சொல்லலாம் அது இல்லாமல் எட்டாம் இருக்க ஒரு பகவான் திடீர் அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் லாட்ரி சீட்டு வாங்கி அதில் ஒரு தொகை கிடைத்து மகிழ்வீர்கள் எதிர்பாராத சந்திப்புகள் மூலமாக சில பல நன்மைகள் ஏற்படும் ஆயுள் நீட்டிக்கும் தெய்வ வழிபாடு கிடை மூலியமாக தெய்வ அருள் கிடைக்கும் அதுவும் நீங்கள் அம்மன் வழிபாடு செய்ததாக ரொம்ப விசேஷம் அம்மன் உபாசனை பண்ணுறவங்களுக்கும் நல்லது அம்மனுடைய வழிபாடை தொடர்ந்து செய்து வரலாம் செவ்வாய் வெள்ளி அமாவாசை பௌர்ணமி நாட்களிலே இதெல்லாமே செய்து வரலாம் ஒன்பதாம் இடத்துக்கு சனி பகவான் உங்களுக்கு ஏற்றுமிகு வாழ்ந்த கொடுப்பார் அஸ்ரம் சனியை விட்டு விலகி ஒன்பதாம் இடத்துல சனி வந்திருக்கிறார் ஏற்றுமிகு வாழ்க்கை கொடுப்பார் நல்ல ஒரு பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் இருந்தால் அவை நிறைவேற்றி கொள்ளலாம் இந்த வருட ஆரம்பத்திலேயே அல்லது வாக்கிப்படி வரும் சனிப்பயிற்சிக்கு பிறகு மார்ச் மாதம் ஆறாந்தே வருகிறது அதுக்கு பிறகு நிறைவேற்றிக் கொள்ளலாம் இதல்லாமல் முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் பெரியோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் நல்ல ஒரு வாழ்க்கை வாழப்போகிறீர்கள் இதல்லாமல் வெளியூர் வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக அமையும் கடகராசிக்காரர்களுக்கு அதன் மூலமாக நல்ல பலன்களை அனுபவிக்கப் போகிறீர்கள் அரசியல்வாதிகள் துணிச்சலாக யாருமே சாதிக்க முடியாத விஷயத்தை சாதிக்கப் போகிறீர்கள் எதிலும் வெற்றி கிடைக்கப் போகிறது உங்களுக்கு எல்லாமே தேடி வரப்போகிறது அது பொருளாக இருக்கலாம் மக்கள் சக்தியாக இருக்கலாம் பெரியவர்களாக இருக்கலாம் மகான்களாக இருக்கலாம் நாணிகளுடைய அருளாக கிடைக்கலாம் அனுபவம் பெற்று சிறந்து விளங்கக்கூடியவர்கள் வந்து உங்களிடம் இணையலாம் சேரலாம் அவர்கள் மூலியமாக நீங்கள் இருக்கக்கூடிய துறைகள் மூலியமாக நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது இதெல்லாமே நடக்கப்போகுது நீங்கள் செய்யக்கூடிய இறை பார்க்கும்போது தொடர்ந்து அம்மன் வழிபாடு தெய்வங்கள் வழிபாடு இதெல்லாம் செய்து வரலாம் தானதர்மன் பார்க்கும்பொழுது கடல் நீரில் வாழும் ஜீவராசிகளுக்கு பொதுவாக மீன்களுக்கு உணவளிக்கலாம் யானைகளுக்கு உணவளிக்கலாம் திருநங்கைகள் ஏழை எளிய பெண்கள் இவர்களுக்கு வாழ்க்கையில் உதவி செய்யலாம் அவர்களுக்கு ஏற்ற வகையிலேயே ஏற்படுத்தி கொடுக்கலாம் இது இல்லாமல் உங்களுக்கு தாய் வழி உறவு தாயார் மூலியமாக நன்மை ஏற்படும் தாய் வழி உறவுகளை ஆதரிக்கலாம் அவர்கள் உங்களுக்கு வந்து உதவி செய்வார்கள் இதெல்லாமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாம் இடம் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படப்போ என்று சொல்லி இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு நம்பர் டூ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாம் இடம் நம்பர் டூவாக இருக்கப் போயிருக்கிறார்கள் எல்லா வகையத்திலுமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்க போகிறது நினைத்தது நடக்கும் கேட்டது கிடைக்கும் என்று சொல்லி எல்லா நலமும் மூலம் பெற்ற வாழ்விகளை சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த நிற்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்